தளபதி இப்போ ஜனநாயகன் படப்பிடிப்புக்காக கொடைக்கானல் போயிருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் கொடைக்கானல் போகும்போது எவ்வளவு பெரிய சம்பவத்தை பண்ணிட்டு போனாரு அப்படிங்கிறதும் நமக்கு நல்லாவே தெரியும். அதாவது மதுரையை புரட்டி போட்டு தான் தளபதி கொடைக்கானல் மலை மேலேயே ஏறி இருக்காரு. இது வந்து மற்ற அரசியல் கட்சிகளுக்கு எவ்வளவு வைத்தறிச்சலை கொடுத்திருக்கும் அப்படிங்கறத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்ல. சோ அந்த வைத்தறிச்சல் தளபதியை ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு துடிச்சுக்கிட்டு இருக்கு. அதாவது கொடைக்கானல்ல இருக்க தளபதிக்கு ஏதாவது பிரச்சனையை கொடுக்கணும் அப்படின்ட்டு அரசியல் கட்சிகள் துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்ப தேடி கண்டுபிடிச்சு ரெண்டு குற்றச்சாட்டுகளை தளபதி மேல வச்சிருக்காங்க. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தளபதியோட ஜனநாயகன் படப்பிடிப்பு இப்ப கொடைக்கானல்ல நடந்துகிட்டு இருக்கு. அதாவது கொடைக்கானல் கீழ்மலை கிராமமான தாண்டிக்குடியில ஜனநாயகன் படத்தோட இறுதி கட்டமான படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு. தாண்டிக்குடி கிராமத்தோட மலை உச்சியில சுமார் முப்பது ஏக்கர் பரப்பளவு கொண்ட தனியாருக்கு சொந்தமான இடத்துல இப்ப படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கான். படப்பிடிப்புக்கு போகக்கூடிய சாலை கரடு முரடா ஏற்ற இறக்கமா இருக்கிறதுனால ஜீப்ல மட்டும்தான் அங்க போக முடியுமா. சோ தளபதி பாத்தீங்கன்னா படப்பிடிப்புக்கு ஜீப்ல தான் போறாராம். பொதுமக்கள் யாருக்குமே ஷூட்டிங் நடக்கக்கூடிய இடத்துக்கு அனுமதி கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிலைமையில இப்போ ஒரு பிரச்சனை உருவாயிருக்கு. என்ன அப்படின்னா, ஊட்டி அண்ட் கொடைக்கானல் மாதிரியான மலை பிரதேசங்கள்ல கோடை காலங்கள்ல காட்டு தீ அதிக அளவுல ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த காலகட்டங்கள்ல படப்பிடிப்பு நடத்துறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஆனா ஜனநாயகன் படக்குழு முறையாக பர்மிஷன் வாங்கியிருக்காங்க. பட் இந்த காலகட்டங்கள்ல படப்பிடிப்பு நடத்துறதுக்கு தடை இருந்தும் இவங்க மட்டும் எப்படி பர்மிஷன் வாங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் இ பாஸ் எடுக்காம நடிகர் விஜய் கொடைக்கானல் வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.